சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் நூற்றி இரு திருப்பதிகம். பண் செவ்வழி, தலம் திருப்பாதிரிப்புலியூர், திருச்சிற்றம்பலம். முன்ன நின்ற முடக்கான் முயற்கு அருள் செய்து நீள் புன்னை நின்று கமழ் பாதிரிப்புலியூர் உளான் தன்னை நின்று வணங்கும் தனை தவமில்லிகள் பின்னை நின்ற பிணி யாக்கையைப் பெறுவார்களே. கொள்ளினக்கப் பகுவாய பேய்கள் குழைந்து ஆடவே முள் இளவம் முதுகாட்டுரையும் முதல்வன் இடம் புள்ளினங்கள் பயிலும் பாதிரிப்புலியூர்தனை உள்ள நம்மேல் வினையாயின ஒழியுங்களே. மருளில் நல்லார் வழிபாடு செய்யும் மழுவாளர் மேல் பொருள் இல் நல்லார் பயில் பாதிரிப்புலியூருளான் வெருளின் மானின் புனை நோக்கல் செய்து வெறி செய்த பின் அருளி ஆகத்திடை வைத்ததுவும் அழகாகவே. போதினாலும் புகையாலும் உய்த்தே அடியார்கள் தாம் போதினாலே வழிபாடு செய்ய புலியூர்தனுள் ஆதினாலும் அவலமிலாத அடிகள் மறை ஓதினாலும் இடும் பிச்சையேற்று உண்டு உணப்பாலதே. ஆகம் நல்லார் அமுது ஆக்க உண்டான் அழல் ஐந்தலை நாகம் நல்லார் பரவம் நயந்து அங்கு அறையார்த்தவன் போகம் நல்லார் பயிலும் பாதிரி புலியூர்தனுள் பாகம் நல்லாளொடு நின்ற எம் பரமேட்டியே. மதியம் மொய்த்த கதிர்போல கதிர்போல் ஒளிம்மணல் காணல்வாய் புதிய முத்தம் திகழ் பாதிரி புலியூரெனும் பதியில் வைக்கப்படும் எந்தை தன் பழம் தொண்டர்கள் குதியும் கொள்வர் விதியும் செய்வர் குழகாகவே. கொங்கு அரவப்படு வண்டரை குளிர்காணல்வாய் சங்கரவப் பறையினொளி அவை சார்ந்து எழ பொங்கரவம் உயர்பாதிரி புலியூர்தனுள் அங்கு அரவமறையில் அசைத்தானை அடைமினே. வீக்கம் எழும் இலங்கைக்கு இறை விலங்கல் இடை ஊக்கம் ஒழிந்து அலற அவ்விரல் இறை ஊன்றினான் பூக்கமழும் புனல் பாதிரி புலியூர்தனை நோக்கமெலிந்து அணுகாவினை நுணுகுங்களே. அன்னம் தாவும் அணியார் பொழில் மணியார் புன்னை பொன்னம் தாது சொறிப்பாதிரி புலியூர்தனுள் முன்னம் தாவி அடிமூன்று அளந்தவன் நான்முகன் தன்னம் தாளுற்று உணராதது ஓர் தவநீதியே. உரிந்த கூரை உருவத்தொடு தெருவத்து இடை திரிந்து தின்னும் சிறுநோன்பரும் பெரும் தேரரும் எரிந்து சொன்ன உரை கொள்ளாதே எடுத்து ஏத்துமின் புரிந்த வெண்ணீற்று அண்ணல் பாதிரி புலியூரையே. அந்த நல்லாரகன் காழியுள் ஞான சம்பந்த நல்லார் பயில் பாதிரி புலியூர்தனுள் சந்தமாலை தமிழ் பத்து இவை தரித்தார்கள் மேல் வந்து தீயவடையா அடையாமையால் வினை மாயுமே.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. அம்மை பெரியநாயகி உடனுரை சுவாமி பாடலீஸ்வரர் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.